இவ்வளவு பரபரப்பாக இத்தனை பேர் வேலை செஞ்சு எத்தனை பேர் வெயிட் பண்ணி பார்சல் வாங்குறாங்கன்னா இவங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து இறக்குன பண்ணை தொட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த பன் புரோட்டா. இதுக்கு செட்டிநாடு குழம்பு, மட்டன் சுக்கா குழம்பு, போட்டி குழம்பு, ஸ்பெஷல் புரோட்டா குழம்பு, ரெகுலர் சால்னா, அப்புறம் வெஜ்ஜில் ஜிஞ்சர் குழம்பு. மட்டன் சுக்கா குழம்பு சும்மா தக தகன்னு மின்னுது. டேஸ்ட்டும் டாப் லெவலுங்க. இன்னொரு ஆஃப் ஸ்பெஷல் புரோட்டா குழம்பு போட்டு சாப்பிட்டேன். கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும்னா இது ஓகே. டிஸ்பிளேல இருந்து சிக்கனை பெப்பர் ஃப்ரை பண்ண சொன்னேன். அடுத்த 2 இட்லி வாங்கி போட்டி குழம்பு, அதாங்க குடல் குழம்பு போட்டு சாப்பிட்டேன். முழு திருப்தி. கோழி ஈரல் தனியாக பிளேட் நிறைய கொடுக்கறத இங்கே தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி ஃப்ரை பண்ண மட்டன் சுக்காவை ஒரு முட்டை வீச்சு வாங்கி மடக்கி சாப்பிட்டேன். 280 ரூபா, ஆனால் ஒர்த்துங்க. மதுரையோட ரியல் டேஸ்ட்டு சாப்பிட chennai மக்கள் ட்ரெயின் ஏற வேண்டியது இல்லைங்க. நம்ம ஈஸ்ட் thambaramல இருக்கிற MKN Madurai idli கடைக்கு வந்தால் போதுங்க. கடை சின்ன கடை தான், 4 டேபிள் தான். அதான் பார்த்தீங்கன்னா பார்சல் சக்கப்போடு போடுது. செம்ம தீனிங்க.